பாரதியார் பல்கலைக்கழகத்தில் இன்று போதையில்லா வளாகங்கள் பேரணி பற்றிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி பாரதியார் பல்கலைக்கழகம் மற்றும் அதன் இணைப்பு கல்லூரிகளின் நாட்டு நலப்பணி திட்ட அமைப்பு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டது. பாரதியார் பல்கலைக்கழக பதிவாளர் ரூபா குணசீலன், பாரதியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் குழு உறுப்பினரும் ஏஜேகே கலை அறிவியல் கல்லூரியின் தலைவருமான அஜித்குமார் லால் மோகன் ஆகியோர் இவ்விழாவிற்கு தலைமை வகித்தனர். கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அஜித்குமார் லால் மோகன் பேசுகையில்,
All over the country, and Tamil Nadu is one of the lowest which is having this drug menace. The Chief Minister of this state, the Honorable Doctor M K Stalin, has taken various steps, not only in schools and colleges, but at various levels to bring awareness and also, also to stop this menace of drugs. He has been continuously advocating various programs, and the present Higher Education Minister, Doctor K. Ponmudi, has also instructed the colleges and universities to conduct programs on drug awareness very frequently.
Kovai மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் தனது உரையில்,
அந்த பெற்றோர்கள் இருந்தும் அந்த லவ் அண்ட் அஃபெக்ஷன் இல்லாமல் கிடைக்காம இருக்கக்கூடிய சில்ட்ரன். அதே போல் ஸ்கூல் ட்ராப் அவுட்ஸ். நீங்களாம் we should all feel that we are lucky enough to get into the college, இல்லையா? நிறைய சில்ட்ரன் பார்த்தோம்னா ஸ்கூலுக்கே போக முடியாமல் இருக்கிறாங்க. Of course, we are running a program for them also, Operation Reboot அப்படின்னு சொல்லி யார் யார் ஸ்கூல் ட்ராப் அவுட்ஸ் இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் அவங்க ஃபேமிலிக்கெல்லாம் போய் பேசி நம்ம வந்து we are bringing them back to the school. ஏன்னா ஸ்கூல் ட்ராப் அவுட்ஸ் வந்து one of the potential dangers to the society. அது ட்ரக் இஷ்யூவாக இருந்தாலும் சரிதான், ஈவன் கிரைம் ஆங்கிள் பார்த்தாலும் சரிதான். அந்த மாதிரியான ஸ்கூல் ட்ராப் அவுட்ஸ் ஆகிறவங்க they later become problematic people for the society. ஏன்னா the basic is that நீங்கள் idle mind is a devil's workshop, இல்லையா? நம்ம சும்மா இருந்தோம் அப்படின்னா எல்லா விதமான எண்ணங்களும் வரும். தப்பான எண்ணங்கள் தான் முதல்ல வரும். எகைன் என்கேஜ்மெண்ட் அது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த சில்ட்ரன் எல்லாம் வந்து வல்னரபிள் சில்ட்ரன்ட்டு அவங்களுடைய லிஸ்ட் எடுத்து இந்த police officers go to their houses, find out what is their requirement, what do they lack, இதெல்லாம் வந்து பார்த்து அவங்களுக்கு தேவையானதை செய்யணும். ஏன்னா unless they are taken care of, they become the sources of problems. அதனால் ஆன் பண்ணுறோம். இது எதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எல்லாரும் இப்போ என்எஸ்எஸ் ஒவ்வொரு காலேஜ்லேருந்து வந்திருக்கீங்கன்னா, உங்கள் காலேஜில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு கிளாஸில் நூறு பேர் இருக்காங்கன்னா நூறு பேரில் கண்டிப்பாக few students maybe from the vulnerable background. அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நான் இப்போ சொன்னேன்ல, ஒரு நாலு கேட்டகரி சொன்னேன்ல, இதில் இது மாதிரியான சுச்சுவேஷன்லேருந்து வந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்து they are more vulnerable for drug addiction. அப்போது உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன? என்எஸ்எஸ் வாலண்டியர்ஸோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன? நாங்கள்லாம் நாங்கள் காலேஜில் இருக்கும்போது என்எஸ்எஸ் அப்படின்னாலே எங்கேயாவது ஒரு பத்து நாள் கேம்ப் போடுவாங்க. அங்கே போய் அந்த ஊரை சுத்தம் பண்ணுவோம். அப்புறம் ஒரு ஏதாவது ஈவினிங் கல்ச்சுரல் ப்ரோக்ராம் இருக்கும், முடிச்சுட்டு வந்துடுவோம். இப்போவும் I think most of the colleges are doing that only. But now you have the additional responsibility of cleaning the society. இந்த ட்ரக் வந்து it's a big menace in the society. அப்போ அந்த ட்ரக்கை வந்து நம்ம எலிமினேட் பண்ணணும்னா the committed volunteers like you all are required. So N S S நீங்கள் வந்திருக்கக்கூடிய இந்த ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் உங்கள் காலேஜில், உங்கள் ஸ்கூலில், அட் இண்டிவிஜுவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட பழகுவீங்க. இந்த மாதிரியான வல்னரபிள் பேக்ரவுண்ட் இருக்குதா? சைல்ட்ஹுட் வல்னரபிள் சைல்ட்ஹுட் இருந்திருக்குதா? இல்லை உங்கள் குரூப்பில் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பார்த்தோம்னா அதில் யாராவது இருக்காங்களா? இல்லை காலேஜில் படிக்கிறவங்க யாராவது இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா அவங்கள நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணாலே இந்த problem to larger extent can be prevented. இப்போ நம்ம தமிழக அரசுடைய உத்தரவின் பேரில் எல்லா காலேஜஸ்லேயுமே ஆன்டி ட்ரக் கிளப்ஸ் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். எல்லா காலேஜ்லையும் இருக்குது ஆன்டி ட்ரக் கிளப்ஸு? இல்லாத காலேஜ் எதுவும் இருக்கா? இன்னும் ஒரு சில காலேஜ் ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்காங்க. எல்லாமே இருக்குதா? எத்தனை பேர் தெரியும் ஆன்டி ட்ரக் கிளப்? எத்தனை பேர் ஆன்டி ட்ரக் கிளப்ல மெம்பராக இருக்கீங்க? ஸோ ஆன்டி ட்ரக் கிளப் நீங்கள் இது வரைக்கும் அதில் மெம்பர் ஆகலைன்னா அதில் மெம்பர் ஆகுங்க. ஏன்னா உங்களை இப்போ யார் யார் வந்திருக்கீங்களோ கண்டிப்பாக உங்கள் காலேஜ்லேருந்து சூஸ் பண்ணி தான் அனுப்பியிருப்பாங்க. நீங்கள் தான் வந்து சரியான நபர்கள், கமிட்டட் இண்டிவிஜுவல்ஸ், சின்சியர் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு கண்டிப்பாக அந்த ப்ராக்கெட்டில் தான் நீங்கள்லாம் வருவீங்க. எல்லாரும் திருப்பி திருப்பி ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறீங்க, உங்களுக்கே சந்தேகமாக இருக்குதா? ஸோ நீங்கள் தான் வந்து இந்த சொசைட்டியில் இருக்கக்கூடிய இந்த ட்ரக் ப்ராப்ளத்தை க்ளீன் பண்ணக்கூடிய volunteers.
False narrative and spread it to the society அப்படிங்கிற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வேணும். இன்ஃபேக்ட் நாம வந்து இப்போ coimbatore சிட்டி போலீஸ்லேருந்து we have announced a reels competition. For those who do not know about this competition, நாங்கள் வந்து coimbatore சிட்டி போலீஸ்லேருந்து ஒரு ரீல்ஸ் காம்படிஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோம். Basically this is against drug. Drug அபியூஸை தடுக்கிறதுக்கு ரீல்ஸ், தேர்ட்டி செகண்ட்ஸ் ரீல்ஸ். ஏன்னா இப்போ யாருமே தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு மேலே பார்க்கறது இல்லை வீடியோ, இல்லையா? ஒரு நிமிஷம் முன்னாடியெல்லாம் நான் வந்து before joining the police I was in media. So அங்கே முன்னாடி நியூஸ் இது பண்ணும்போது ஒரு நியூஸ் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு மேக்ஸிமம் ஒன் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வரைக்கும் இது பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நார்ம்ஸ் இருந்தது. இப்போ ஒன் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் எல்லாம் பண்ணால் யாரும் பார்க்க மாட்டாங்க. Thirty seconds at the maximum. அவ்வளோ தூரம் வந்து அட்டென்ஷன் ஸ்பேன் கம்மியாயிடுச்சு. நான் when I spoke about digital addiction, this is a major problem. ஏன்னா இன்னைக்கு the A I algorithm understands that the attention span of people has come down அப்படிங்கிறதுக்காக they make videos, reels only for a shorter duration. And நம்ம மனசு வந்து ஒரு வீடியோ பார்த்த உடனே அப்படியே நின்று போயிருவோமா என்ன? We keep jumping to the videos after videos, இல்லையா? Reels after reels. அப்போ what happens in the brain? பிரெயின்ல என்ன ஆகும்? நம்ம ஒரு ஒரு நிமிஷத்துல மூணு நாலு விஷயங்களை மாத்தி மாத்தி யோசிச்சுட்டு இருந்தோம்னா what happens? Total chaos in the brain, இல்லையா?
இதனைத் தொடர்ந்து கோவை மாநகர காவல் ஆணையர் தலைமையில் போதைப் பொருளுக்கு எதிரான உறுதிமொழி எடுக்கப்பட்டது. பின்னர் மாணவர்களின் கேள்விகளுக்கு காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் பதிலளித்தார். இந்நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர்.